வணக்கம் அன்பு உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்க வேணும். நான் இந்த பதிவை ஏன் பதிவிடுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு இப்போ ஒரு 2 நாளாக எனக்கு தெரியாத அம்மாக்கள் எடுத்து ஃபோனில், நீங்கள் ஒரு 2 நாளைக்கு முதல்ல ஒரு பதிவு ஒன்று பதிவிட்டிருக்கீர்கள். பிள்ளைகள் எங்களால் இந்த உலகுக்கு வந்தவர்கள், எங்களுக்காக வந்தவர்கள் அல்ல என்று சொல்லி. அது ஒரு நல்ல பதிவு தான். ஆனால் நீங்கள் அதோடு சேர்த்து இதையும் பதிவிட்டிருக்கலாம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தாங்கள் அந்த பதிவை வந்து நல்ல பதிவு என்று சொல்லி பார்த்த நாங்கள், அதே நேரத்தில் நீங்கள் சேர்த்து இதையும் பதிவிட்டிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். என்னென்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிள்ளைகள் அப்பா அம்மாக்கள் எங்களோட வந்திருந்து எங்களுக்கு உதவியாக எங்களோட பிள்ளைகளை பார்த்து கொண்டு இருக்கணும் இல்லை, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வர எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் இல்லை என்று சொல்லி அவைகளோட வந்து இருக்கணும் இல்லை, அவை தங்களுக்கும் தனியாக இருக்கணும்னு சொல்லி விரும்பினோம்னு சொல்லி நிறைய பிள்ளைகள் வந்து புலம்புறியல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்பா அம்மாக்கள் சந்தோஷமாக அவைகள் தனிமையில் அவைகள் தனியே இருந்து சந்தோஷமாக இருந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கணும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அவைண்ட பின்னடி வாழ்க்கைக்கு அவை சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கணுமே தவிர, அவர்கள் எங்களோட வந்து இருக்கணும் இல்லை, எங்களோட பிள்ளைகளை பார்க்கணும் இல்லை, எங்களுக்கு சமைச்சு வைக்கணும் இல்லை என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னு அதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அவர்கள் எங்களை பெற்றவர்கள், எங்களை வளர்த்து விட்டவர்கள். பிள்ளைகளுக்கு நான் போட்ட பதிவில் அவர்களுக்கு ஆசைகள், தேவைகள், அவர்களுக்கு ஒரு பயணங்கள் இருக்குது. அவைகள் எங்களுக்காண்டி இந்த உலகுக்கு வந்தவர்கள் என்று சொல்லி அப்பா அம்மா எதிர்பார்க்கக்கூடாது, நினைக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி பிள்ளைகளும் அதுபோல தான். அப்பா அம்மா எங்களை வளர்த்து விட்டவர்கள். நாங்கள் இப்போ கல்யாணம் கட்டியிருக்கோம், எங்களுக்கு குழந்தைகள் இருக்குது, நாங்கள் குழந்தைகளை பார்க்கணும், எங்களோட வேலையில நாங்கள்லாம் பார்க்கணும். அப்பா அம்மாக்கள் எங்களோட வந்து இருக்கையில் எங்களோட பிள்ளைகளை பார்க்கையில் நாங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கோம், எங்களுக்கு சமைச்சு தெரியலையேன்னு சொல்லி கவலைப்படுறதில்ல, இல்லைன்னு சொன்னால் அவையோட மனசாகப்படுறதில்ல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அவர்கள் தனிமையில் இருந்து சந்தோஷமாக இருக்கணும், அவர்கள் பயணங்கள் செய்யணும், அவர்கள கடைசி கால வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக அனுபவிச்சு கொண்டிருக்கணும்னு சொன்னால், நீங்கள் வந்திருக்கையில் உங்களோட என்று சொல்லி எதிர்பார்க்குறதுலையோ இல்லைன்னு சொன்னால் கவலைப்படுறதுலையோ எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கண்டும் ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒவ்வொரு விதத்த வாழ்க்கையிலும் ஒவ்வொரு படி இருக்குது. ஓகே, இளம பருவம், திருமணத்துக்கு பிறகு ஒரு பருவம், குழந்தைகள் பார்த்தவ, எல்லாரையும் கரை சேர்த்தவ. இப்போ இந்த கடைசி காலத்தில் அவையில் வந்து சந்தோஷமாக தனிமையில் அவைகள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் அவையை சந்தோஷமாக இருக்க விட்டுருவோம்.
அவையில் தேவை எங்களோட வந்து இருக்க போகணும்னு விரும்பினா அவைய அதுக்கும் நாங்கள் ஒழுங்கு செய்து அதுக்கேற்ற மாதிரி வச்சு சந்தோஷமாக பார்க்கணும். ஆனால் அவைய கடைசி காலத்தில் எங்களுக்கு உதவியாக இல்லை, பிள்ளைகளை பார்க்க இல்லை, எங்களுக்கு சமைச்சு தர இல்லைன்னு சொல்லி அவையோட கோவப்படுறதோ அவையில் மனசாகப்பட்டு கவலைப்படுறதுலையோ நாங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறதுலையோ எந்த அர்த்தமும் இல்லை. இது சரியென்று உங்களுக்கு பட்டால் இதே போல் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் பார்த்ததை தெரிஞ்சு கொள்ளட்டுக்கும் இந்த காணொலியை பயந்து விடுங்கோ. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். என்ன சொல்கிறீங்க?